பொங்கல் ரெடி ஆகுது.
நாங்கள் வந்து வடை எடுக்க போகிறோமா? கிறிஸ்பியாக இருக்குது பாருங்க. பாருங்க, பச்சை வடை சுட்டு முடியுது. வடையை பாருங்க மக்களை, எவ்வளோ அழகான குட்டி குட்டி வடையல். வடை சாப்பிட்ற நீங்கள் வீட்டை வந்தால் சாப்பிடலாம்.
சூரிய பகவான் தான் நேராக வர போகிறார்.
முறு முறுன்னு இருக்கும். நான் வந்து ஒரு அரை கிலோ உளுந்துல தான் செய்கிறேன். வடை வந்து சரியாக நிறத்துறது பாருங்க மக்கள். இந்த வடை இந்த என்னென்ன சைஸில் இருக்கும் வடை.
ம்
மிளகா தெரியுது, பெருஞ்சீரகம் தெரியுது, வெங்காயம் தெரியுது.
பேரிச்சம்பழம், கச்சான் முத்து.
சீரகம் இந்த வடை வந்து ரெண்டு தரம் போடணும். போட்டால் தான் வடை நல்லா கிறிஸ்பியாக வரும். வந்து நம்மளை போட்டுட்டு காட்டுறோம் பாருங்க. ஒரே தடவை போட்டால் வந்து ஒழுங்காக வந்து கிறிஸ்பியாக உள்ளுக்கெல்லாம் அவியாது சில நேரங்களில். வடை
கிளியெல்லாம் போகிறோம்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா கிறிஸ்பியாகவும் நல்லா இதாகவும் மிருதுவாக வடை வரும். ஒரு தடவை
சூப்பராக இருக்கிறது. இது எங்கள் வீட்டு பொங்கல். கதைச்சு
என்ன கொதிச்சோன்னு இருக்குது. வடை கொதிக்கிறது. அடுத்த நாளில் சந்திக்கிறேன். யாழ் மண்ணிலிருந்து.
சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் எம் எஸ் ரமணன். பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கட விட்ட பொங்கல் ஆரம்பமாகிறது. பாருங்கள், பொங்கல் பானை பொங்கல் ரெடி ஆகுது. சூரிய பகவான் சூரிய பகவான் தான் நேராக வர போகிறார். ம் பாருங்கள், பொங்கல் ஐட்டங்கள்: சர்க்கரை, பேரிச்சம்பழம், கச்சான் முத்து, தேங்காய் பூ, சீனி, பிளம்ஸ், கஜு எல்லாம் சேர்த்து. பேரிச்சம்பழம்.
கிள்ளி எல்லாம் போடணும்.
போடும். ம் ஓ எல்லாம் மிக்ஸ் ஆகி வர சூப்பராக இருக்கிறது. இது எங்கள் வீட்டு பொங்கல். நெய் விட இல்லையா சார்? பார்த்தீங்கன்னா மக்களே, இனித்தான் சூரிய பகவான் காட்சி அளிக்க போகிறார். பார்ப்போம், சூரிய பகவான் இப்பொழுது வேற ரெடியாகி கொண்டிருக்கிறார். நாங்கள் பொங்கல் பார்ப்போம், ரெடியாகி கொண்டிருக்கிறது பொங்கலும். கதைச்சு விடுங்க. தேன், நெய்.
வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா எங்களை விட்டு பொங்கல் வந்து ரெடி ஆகிட்டுது. இந்த பாருங்கள் பொங்கலை. வா, இந்த பொங்கலை பாருங்கள். மலையத்து ஸ்டைல் பொங்கல், மலையக ஸ்டைல், மலையகத்து பொங்கல். Wow, super.
பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன ஹோச்சோன்னு இருக்குது. இப்போ நாங்கள் வடை போட ரெடியாக போகிறோம். உளுந்து ரெடியாக இருக்குது. தண்ணி விட்டு பார்ப்போம். நல்லா போச்சிருக்கான்னு. எண்ணெய்க்குள் வடை கொதிக்கிறது. நாங்கள் வடை பார்த்தீங்கன்னா சொன்னால் இப்போ ரெண்டு தரம் போட்டுட குடும்பக்கா இந்த வடையை போட்டு நான் வந்து போட்டால் வடை கருத்து போடும்.
பாருங்க மக்களே, வடை சுட்டு முடியுது. இது வந்து ஒரு ஒருக்கா போட்டு வச்சிருக்க இந்த வடை வந்து ரெண்டு தரம் போடணும். போட்டால் தான் வடை நல்ல கிறிஸ்பியாக வரும் வந்து நான் உங்களுக்கு போட்டுட்டு காட்டுறேன் பாருங்க. ஒரே தடவை போட்டால் வந்து ஒழுங்காக வந்து கிறிஸ்பியாக உள்ளுக்கெல்லாம் அவியாது சில நேரங்களில். இந்த வடை வந்து ரெ- ரெண்டு தரம் தான் போட வேணும். அப்புறம் உங்களுக்கு போட்டு காட்ட போகிறோங்க. இந்த வடை வந்து நல்ல மொறு மொறுன்னு இருக்கும். நான் வந்து ஒரு அரை கிலோ உளுந்துல தான் செய்கிறேன், சும்மா சின்னதாக. நேர்களுக்கு காட்டணும் மட்டும் தான் நான் லைவாக காட்டுறேன். இப்போ நாங்கள் சுட்ட வடையை போட போகிறோமா? நாங்கள் ரெண்டு தடவை போட்டு எடுத்தால் வடை நல்ல சொ மெதுவாக நல்ல சொஃப்டாக வரும் வந்து. ஒரே தரத்தில் நீங்கள் போட்டீங்கன்னு சொன்னால் வெளியில் கறி இருந்தால் பண்ண உள்ள கொஞ்சம் ஆவியாது. உள்ள சூமு கிட்ட வந்துட்டு காட்டுங்க. வடை பாருங்க, இப்போ நல்ல பொன்னிறமாக வரும் பாருங்க. ரெண்டு தரம் போட்டு எடுத்தீங்கன்னு சொன்னால் நல்லா கிறிஸ்பியாகவும் நல்ல இதாகவும் மெதுவாக வடை வரும். ஒரு தடவை போட்டீங்கன்னு சொன்னால் வடை உள்ளுக்கு வந்து அவியாது. சம்டைம் வந்து இது வந்து முதல் போட்டோடனே உள்ளுக்கு வடை வெந்துடும். அப்புறம் ரெண்டாவது தரம் போயாக்க உள்ளுக்கு கொஞ்சம் வெந்து பிறகு வெளியிலையும் கொஞ்சம் நல்லா கிறிஸ்பியாக வரும். வடை பாருங்க, சும்மா மேலே எண்ணெய்க்கு மேலே வருது, மொறு மொறுன்ட்டு வருது. இந்தா பாருங்க மக்களே, எத்தனை அரை கிலோ வடை? அரை கிலோ உளுந்து இல்லை, அரை கிலோ உளுந்துண்டா ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு பதினாலு இருபது இருபது நாற்பத்தி ரெண்டு வடை வருது மக்களை. இல்லாமல் அரை கிலோ உளுந்துல நாற்பத்தி ரெண்டு வடை. ஒரு சின்ன வடையாக தான் சுட்டது, பொங்கல் தானே. சிவப்பு.
வடை வந்து சரியாக நிறத்துறது பாருங்க மக்கள். இந்த வடை இந்த என்னென்ன சைஸில் இருக்கும் வடையில பாருங்க, ஒரு அழகாக இருக்கும். நாங்கள் வந்து வடை எடுக்க போகிறோமா? மிச்சதை போடுறோம். வடையை பாருங்க மக்களே, எவ்வளோ அழகான குட்டி குட்டி வடையல், குட்டி குட்டி வடையல் சாப்பிடலாம் வாங்கோ. நல்ல கிறிஸ்பியாக இருக்குது பாருங்க. பாருங்க, பச்சை மிளகா தெரியுது, பெருஞ்சீரகம் தெரியுது, வெங்காயம் தெரியுது, கருவேப்பிலை எல்லாமே பக்காவாக போட்டு அருமையான மொறு மொறு வடை வாங்கோ சாப்பிடலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி சொட்டாக ரெண்டு தடவை போட்டு எடுத்தீங்கன்னா நல்ல சொட்டாக இந்த வடை வரும். வடை சாப்பிட்ற நீங்கள் வீட்டை வந்தால் சாப்பிடலாம் வாங்கோ. மற்றது இந்த பொங்கல் எல்லாருக்கும் பொங்கல் தின வாழ்த்துக்கள். இன்றைய பொழுது நல்லபடியாக எல்லாருக்கும் அமையட்டும். முன்னும் ஒரு அடுத்த நாளில் சந்திக்கிறேன். யாழ் மண்ணிலிருந்து எம் எஸ் ரமணன். மறக்காமல் இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்கோ, வடை சாப்பிடலாம், வடை பொங்கல். நன்றி மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சூரிய பகவானுக்கு நாங்கள் பொங்கல் படைச்சிட்டோம். பொங்கல் அவல் கல்கண்டு வடை. இனிய பொங்கல் நல் வாழ்த்துக்கள் மக்களே. பொங்கல் முடிஞ்சுது, படையல் முடிஞ்சுது. எங்கள் வீட்டு பொங்கல்.